கேட்டதை கொடுக்கும் அபிஜித் நட்சத்திரம் most most powerful twenty four minutes August மாதம் எட்டாம் தேதி எப்போ வருதுன்றதை சொல்கிறேன்னா, இந்த இந்த இருபத்தி நான்கு நிமிடம் நம்மளோட வாழ்க்கையில் நிறைய மிராக்கிள் பண்ணும் அப்படின்றது நம்ம பல பதிவுகளாக போட்டுட்ருக்கோம். அது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் ரெண்டு பதினாறுலேருந்து ரெண்டு நாற்பத்தி நமக்கு அந்த most most powerful twenty four minutes இருக்குது. ரொம்ப மோஸ்ட் பவர்ஃபுல் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸை மிஸ் பண்ணாமல் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இந்த இருபத்தி நான்கு நிமிடம் நம்ம கோவிலுக்கு தான் போய் ப்ரே பண்ணணும், பூஜை பண்ணணும் அப்படின்னு இல்லை. உங்களால் முடியும் அப்படின்னா வேல் வச்சுருக்கீங்கன்னா வேல்மாறல் வேல் பூஜை பண்ணுங்க, வேல்மாறல் படிங்க. இல்லைன்னா அபிஜித்தோட துதி படிங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா மகாலட்சுமியோட துதி படிக்கலாம். நமக்கு தெரிஞ்ச நாமாவளி எது வேணாலும் சொல்லலாம். நமக்கு இஷ்ட தெய்வம், குலதெய்வம், யாரோடைய நாமாவளி வேணாலும் சொல்லலாம். முடிஞ்சவங்க ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சு உங்களுடைய சங்கல்பத்தை வச்சு சொல்லுங்க. முடியாதவங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ, ஒர்க் பண்ணுற இடமோ, ஸ்கூலோ, காலேஜோ, எந்த இடத்துல ட்ராவல் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் கூட நீங்கள் இந்த வழிபாட்டை எடுத்துக்கலாம். மனசார அந்த most powerful twenty four minutes மனசில் நீங்கள் ப்ரே பண்ணிக்கும் போது நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் இந்த மாதம் வரக்கூடிய ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் பௌர்ணமியோடு இணைந்து வருது. பயன்படுத்திக்கங்க. Thank you.